நண்பர்களே வணக்கம். இதுவரை பிஎஃப்ஆர்டிஏல வந்து அந்த யூபிஎஸ் யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் வந்து ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம், அது ஏப்ரல்லேருந்து வருது. பழைய ஆளுக்கும் கொடுப்பாங்கல்ல, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். இது வந்து பெஞ்ச்மார்க் கார்பஸ்னால் என்ன அப்படின்னு ஒரு குழப்பம். இது ஒரு நோஷனாக கால்குலேட் பண்ணுறது. இது வந்து அப்பப்போ மாறுற மாதிரி இருக்குது. இது ஃபிக்ஸடாக இப்படி தான் சொல்லலாம் முடியாது, ஒன்று நம்பர் ஒன். பட் அதை வச்சு நீங்கள் ரொம்ப ஒரி பண்ண வேண்டியதில்லை. நமக்கு தேவை வந்து இந்த பெஞ்ச்மார்க் கால்குலேஷனுக்கு பிரச்சனை இல்லாமல் எப்போ வரும்னா, நம்ம வந்து ரெண்டு மூணு கண்டிஷன்ஸ் இருக்குது. ஒன்று, ரெகுலராக நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் போய்கிட்டு இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? மாதம் மாதம் உங்கள் சம்பளத்துலேருந்து பத்து பர்சன்ட் பிடிக்கிறாங்க, அரசாங்கம் பத்து பர்சன்ட் உங்கள் அக்கௌண்ட்லேயே கொடுப்பாங்க. அது ரெண்டையும் அந்த ட்ரஸ்டி பேங்க்கு அனுப்பிடுவோம், டிடிஓ வந்து அனுப்பிடுவார். அரசாங்கம் இன்னொரு எட்டரை பர்சன்ட்டு, சப்போஸ் உங்களுக்கு வந்து நீங்கள் பத்தாயிரரூவா உங்களுக்கு டென் பர்சன்ட் வருதுன்னு வச்சுக்கிடுவோம். பே டிஏ சேர்த்து டென் தௌசண்ட் உங்கள் சைட்லேருந்து கட்டியிருக்கிறீங்கன்னா, அரசாங்கம் உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு பத்தாயிரம் போட்டு பத்து பத்து இருபதாயிரத்தை, இது ஈஸி கால்குலேஷனாக சொல்கிறேன், மனக்கணக்கில் சொல்கிறதுக்காக சொல்கிறேன். நீங்கள் உங்கள் சம்பளத்தில் basic pay D A ten percent என்னவோ அதை உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து ரெக்கவர் பண்ணிட்டு, சம்பளத்துலேருந்து ரெக்கவர் பண்ணிட்டு அரசாங்கம் அதே ஈக்குவல் அமௌண்ட் கொடுக்கும். ஸோ நம்ம கால்குலேஷன் நான் பத்தாயிரம்னு சொன்னேன். பத்து பத்து இருபதாயிரத்தை உங்கள் அக்கௌண்ட்டில் பென்ஷன் அக்கௌண்ட்டில் அனுப்பிடுவாங்க. உங்களுக்கு மாதம் மாதம் அக்கௌண்ட்டில் தெரியும். இந்த சிஆர்ஏ உங்களுக்கு ப்ரான் நம்பரோட லிங்க் பண்ண அக்கௌண்ட்டை வச்சு நீங்கள் வந்து யூசர் அக்கௌண்ட் வாங்கி அதெல்லாம் கிட்டே கொடுத்துருவாங்க. அதை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். மாதம் மாதம் கரெக்டாக வந்திருக்கான்னு நீங்கள் பார்க்கணும். ஒரு வாரத்துக்குள்ள உங்களுக்கு தெரியலை அப்படின்னா, சம்பளம் முடிஞ்சு டூ த்ரீ டேஸில் தெரியணும். ஒரு வாரம் வரை வெயிட் பண்ணுங்கள். வரலைன்னா உடனே நீங்கள் டிடிஓக்கு எழுதி இந்த மாதம் எனக்கு இன்னும் அக்கௌண்ட் வரல என்னென்னு பாருங்கன்னு எழுதுறது உங்களுக்கு நல்லது. இது ஒரு முக்கியமான விஷயம். அண்டு இது ஆப்ஷன்ஸ் எதுவும் இல்லை. அதாவது ஆப்ஷன்ஸ் இருந்தால் சம்பளம் கட்டாகும், அந்த மாதிரி எதுவும் ஆயிடக்கூடாது. அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அப்புறம் விட்ராயல் எதுவும் நீங்கள் பண்ணலைன்றது, பார்ட் பேமெண்ட் விட்ராயல் எது எடுத்தால் பணம் குறையும். அதனால் ஸோ இது போக மாதம் மாதம் உங்களுக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் பத்து பர்சன்ட் கொடுக்குற அரசாங்கம் வந்து எட்டரை பர்சன்ட் தனியாக பூல் அக்கௌண்ட் சொல்லி ஒரு ஆஃபீஸில் ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னா அஞ்சு பேர் கூட டோட்டலாக எடுக்கும். இப்போ உங்களுக்கு பத்தாயிரம் கவர்மெண்ட் கொடுத்துருக்குன்னா, உங்கள் அக்கௌண்ட்டில் கொடுத்துருக்குன்னா, இன்னும் ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு அந்த அது கொடுத்ததுல எண்பத்தஞ்சு பர்சன்ட்டு எட்டாயிரத்தி ஐநூறு தனியாக உங்கள் பேரில் இருக்காது. உங்களை மாதிரி யூபிஎஸ்சில் இருக்க எல்லாரோடையும் ஒரே அமௌண்ட்டாக அது தனியாக இருக்குது. ஏன்னா இது தானே நமக்குன்னு பிரித்து எடுக்க முடியாது. அந்த பணத்தை ஒரு வேளை இந்த பெஞ்ச்மார்க் படி உங்களுடைய கார்பஸ் ஃபண்ட் சேரலைன்னா அதுலேருந்து ரெப்ளெனிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு பென்ஷன் ஃபுல்லாக கொடுக்குற காலத்தை அது வைக்கிறாங்க. இந்த கால்குலேஷன் போடுறதுக்கு அந்த பெஞ்ச்மார்க்ங்கிறது ஒரு ஒரு கணக்குக்காக இருக்குது, கணக்கீடு, அவ்வளோதான். அந்தளவு பணம் வந்தால் அவங்க பென்ஷன் வந்து ஒழுங்காக கொடுப்பாங்க. வரலைன்னா அரசாங்கம் அது கொடுக்குறது இந்த பணத்தை முதலே போட்டு வைக்கிறாங்க. அப்படி எதுவும் வராமல் போயிடுச்சுன்னா, வந்ததுன்னா அரசாங்கத்துக்கு இருக்கும், அது பாட்டுக்கு பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு சேவிங் நீங்கள் வந்து நல்ல மார்க்கெட்டு பெரிய லெவலில் வந்து நல்ல காசு வருதுன்னு வைங்க, எக்ஸஸ் பணமும் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் அப்படிலாம் பயப்பட வேண்டியதில்லை. முந்நூறு யூனிட் கணக்கு போடுறாங்க அப்படின்னா இருபத்தஞ்சி வருஷம் சப்போஸ் நீங்கள் வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே சர்வீஸ் போட்டிருக்கீங்க, முப்பத்தஞ்சு வருஷம் போட்டிருக்கீங்க, அப்போ இன்னொரு நூற்றி இருபது யூனிட் எக்ஸ்ட்ரா சேருது. அப்படி எல்லாத்தையுமே வச்சுக்க மாட்டாங்க. அந்த முந்நூறு யூனிட் கணக்கு வச்சுட்டு மீதி எக்ஸஸ் அமௌண்ட் போட்டு உங்களை பெஞ்ச் உங்களோட இண்டிவிஜுவல் கால்குலேஷனில் இருபத் முந்நூறு யூனிட் மட்டும் கால்குலேட் பண்ணிட்டு மீதியெல்லாம் உங்களுக்கு ரீஃபண்டாக வரும். ஏன்னா நீங்கள் சேமிப்பு சேர்த்துருக்கிறதுனால, அதிக நாள் வேலை செஞ்சுருக்கிறதுனால. சரி, இருபத்தஞ்சி வருஷம் கம்மியாக இருந்து ரிட்டையர்ட் ஆகிறது அதை நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். பத்து வருஷம் சர்வீஸ் இருந்தால் விகிதாச்சார முறைப்படி அது குறையும். இது வந்து இன்னொரு பாயிண்ட்டு. சரி, பார்ஷியல் விட்ராயல் எடுக்கக்கூடாதுன்னா இடைப்பட்டு பணம் நம்ம எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வாலண்டரி கார்பன், நீங்கள் நிறைய பணம் போடுறீங்க அப்படின்னா அதையும் கணக்கில் எடுத்துகிட்டு பெஞ்ச் மார்க் போட மாட்டாங்க, அவ்வளோதான். இந்த இதை வச்சு அப்படின்னா என்ன, பெஞ்ச் மார்க் வந்து மாதம் மாதம் பத்து பத்து இருபது பர்சன்ட் வருது, அதை வச்சு ஒரு கணக்கு போடுவாங்க. அது போட்டு எடுத்துகிட்டு அதை டிஃபால்ட் பேட்டர்னில் வேறு அவங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னா அவங்க போட இன்வெஸ்ட் பண்ணல, அது அது அவங்க பொறுப்பு நல்லபடியாக கொண்டு வர்றது. அப்படி எதுவும் ஆனதுனாலும் குறைஞ்சதுனாலும் நமக்கு நட்டம் கிடையாது. பூல் கார்பஸ்லேருந்து பணம் போட்டு நமக்கு கொடுத்துருவாங்க. அதான் நமக்கு சேஃப்டி. நம்ம பணம் என்ன இருக்கோ அதில் அறுபது பர்சன்ட் நமக்கு வந்துடும். மீதி நாற்பது பர்சன்ட் நிறுத்தி வச்சுக்கிட்டு பென்ஷன் கொடுக்குறத அரசாங்கம் சொல்கிறபடி கடைசி வருஷ சம்பளத்தினுடைய பன்னெண்டு மாத ஆவரேஜ் அது வந்து அதில் பாதி ஐம்பது பர்சன்ட். அதான் இருபத்தஞ்சி வருஷம் நீங்கள் சர்வீஸ் முடிச்சுட்டு சூப்பர் அனுவேஷனில் ரிட்டையர்ட் ஆகிறீங்க, கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் அதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். அந்த மாதிரி இருந்தது. வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்னா நீங்கள் அந்த அறுபது பர்சன்ட் உடனே வாங்கிக்கலாம். இந்த அன்யூட்டி வாங்கி வச்சுக்கிட்டு அதை வந்து நீங்கள் அறுபது வயசு ஆன பிறகு தான் கிடைக்காது, அதுக்கு முன்னாடி கிடைக்காது. அதை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஸோ இதெல்லாம் வந்து குவாலிஃபையிங் சர்வீஸ் வந்து அதுக்கு முன்னாடி ஏதாவது போட்டிருந்தாலும் அப்படின்னா என்ன அர்த்தம், டெம்பரரி சர்வீஸ் இருக்காங்க, அதில் நீங்கள் வாலண்டரியாக கான்ட்ரிபியூட் பண்ணி அதெல்லாம் கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. இந்த பெஞ்ச் மார்க் கால்குலேஷனுக்கு பெஞ்ச் மார்க் கால்குலேஷனுக்கு ரெகுலர் சர்வீஸாக இருக்கணும். முந்நூறு யூனிட், முந்நூறு யூனிட்னா இருபத்தஞ்சி வருஷம் பன்னெண்டு மாதம் கணக்கு போட்டிங்கன்னா முந்நூறு யூனிட் வருது. முந்நூறு மாதம் முந்நூறு யூனிட் கணக்கு அப்படின்னா மாதம் மாதம் பணம் வருதுன்னு அர்த்தம். வந்தாலே யுவர்ஸ், உங்களுக்கு நீங்கள் சேஃபாக இருக்கிறீங்க, உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் பணம் கிடைக்கும். நீங்கள் இடையிட்டு விட்ரா பண்ணுறீங்க, சரி நீங்கள் கட்டிட்டீங்க, அங்கே மிஸ்ஸிங் கிரெடிட் இருக்கனாலுமே நோஷனலாக போட்டு வச்சுக்கிட்டாங்க, ப்ரீவியஸ் மந்த்தை போட்டு வைக்கிறாங்க. ஆனால் ஆஃபீஸ் கொடுத்தாகணும் அதை வந்து. அப்படி அங்கே அவன் ட்ரஸ்டி பேங்க் பணம் கொடுக்காம வச்சுக்கிட்டு அவங்க இது பண்ணுற மாதிரி செய்கிறது கிடையாது. அதனால் பணம் கொடுத்தாகணும் அந்த மாதிரி. பட் உங்களுக்கு அதில் பாதிப்பு கிடையாது. நீங்கள் செக் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. உங்கள் அக்கௌண்ட்டை செக் பண்ணி உங்கள் அக்கௌண்ட் இந்த மாதம் வந்திருக்கான்னு பார்க்குறது நல்லது. ஸோ இது இந்த கண்டிஷனில் அவங்க பண்ணுறாங்க. அது அதனை அதன் அடிப்படையில் அதான் இடைப்பட்டு பணம் எடுத்துக்கக்கூடாது, நீங்கள் நிறைய பணம் போட்டால் இதெல்லாம் அவங்க கணக்கில் எடுக்கிறதுல பெஞ்ச் பெஞ்ச் மார்க்கு இருபது பர்சன்ட் கரெக்டாக உங்கள் சம்பளத்துக்கு வரதான் போட்டு போடுறது தான் போடுவாங்க. இது ஒன்று. ரெண்டாவது, ஏப்ரல் ஒன்று இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி வந்தது என்னைக்கு வச்சா அந்த டேட்டை வச்சு கணக்கு போடுவாங்க. இனி வர்ற காலம் இந்த மாதம் ஏப்ரல்லேருந்து வர்றது வந்து அந்தந்த மாதம் கணக்கு வச்சுட்டு போடுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், அங்கே லேட்டாக வந்தால் லேட்டாக வந்தால் இங்கே வந்து நோஷனலாக எடுக்கிறாங்க. ஒரு மாதம் வரலன்னா கூட previous month net asset value average வச்சு எடுக்கிறாங்க. இனி வர்ற காலத்துக்கு, பழைய காலத்துக்கு அப்படி பண்ணுறதில்ல. அது ஒரு வித்தியாசம் இருக்குது. அது பெரிய மா பிரச்சனை இருக்காது. ஆஃபீஸில் கொஞ்சம் லேட் பண்ணாங்கன்னா கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். பட் நீங்கள் பணம் எடுக்காமல் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து அதை நீங்களே இன்வெஸ்ட் பண்ணுறங்க, என் இஷ்டத்துக்கு நான் சொல்கிறேன், அதாவது இருபத்தஞ்சி பர்சன்ட் ஈக்விட்டியில் போடுங்க, இல்லை ஐம்பது பர்சன்ட் ஈக்விட்டியில் போடுங்க, இந்த மாதிரி ஏதாவது ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் கூடுனா உங்களுக்கு லாபம், குறைஞ்சா உங்களுக்கு அது நட்டம். ஆனால் எவ்வளோ குறையுதோ அவன் பெஞ்ச் மார்க் வந்து டிஃபால்ட் பிளானில் எவ்வளோ வருதுன்னு போட்டு வச்சுருப்பான். அதுக்கு கூட குறைஞ்சதுன்னு வைங்க, நட்டம் ஆகி போச்சு நீங்கள் போட்டது அப்படின்னா அந்த குறைஞ்ச அளவுக்கு தக்க பென்ஷன் குறையும். அதனால் நான் எல்லாருக்கும் நான் அட்வைஸ் பண்ணுறது சேஃபர் இது வந்து உங்களுக்கு அறுபது பர்சன்ட் வரதா வச்சுக்கோங்க. நீங்கள் வேறு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் தனியாக ஈக்விட்டியில் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட இருந்து சேவிங்ஸில் அங்கே போட்டு வைக்கிறது பதிலாக அங்கே இருக்க அறுபது பர்சன்ட் வாங்கி அதுக்கப்புறம் ரிட்டையர்ட் ஆன அப்புறம் பண்ணிக்கலாம். இந்த நீங்கள் கொடுக்குற பத்து பர்சன்ட் உங்களுக்கு பென்ஷன் உங்கள் சம்பளத்தில் பாதி வர்றதுக்கு நீங்கள் கொடுக்குறதா நினச்சிக்கிட்டு மீதி க கண்டும் காணாது கவர்மெண்ட் கொடுத்துருன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுல எந்த பாதிப்பும் ஏற்படாது. அரியர்ஸ் எது வந்ததுன்னா அரியர்ஸ் என்ன டேட்டில் வந்துச்சோ அப்போ அதை சேர்த்துக்குவாங்க. அதை வந்து டியூ டேட்டில் போட மாட்டாங்க. சப்போஸ் இப்போ டிஎல்லாம் மூணு மாதம் கழிச்சு கொடுக்குறாங்க, என்றைக்கு வந்துச்சா அந்த மாதத்தில் வந்த மாதிரி தான் கணக்கு. இது வந்து பெஞ்ச் மார்க்கு அப்படியே தான் எடுத்துக்குவாங்க. உடனே ஜனவரிலேருந்து வந்திருக்கணும்னு அப்படி போட மாட்டாங்க. எப்போ கொடுக்குறாங்களோ அதான் கணக்கு. இது வந்து இது பெஞ்ச் மார்க் கால்குலேஷனுக்காக உள்ளது. இது வெறும் ஒரு ஒரு கணக்கு தான். இது இதை வச்சு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. நமக்கு தேவை என்னென்னா நம்ம வந்து சர்வீஸில் பிரேக் இல்லை, அதெல்லாம் அடுத்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இடையிட்டு பணம் விட்ரா பண்ணல, அதுலேருந்து பணம் எடுக்கலைன்னு இருக்கும். எடுத்திருந்தீங்கன்னா உடனே திருப்பி கொடுத்துருங்க. எப்போ சீக்கிரம் அடைக்க முடியாமல் கொடுத்தீங்கன்னா நல்லது. இல்லைன்னா அந்த ஷார்ட் ஃபால்க்கு எவ்வளோ குறையுதோ, சப்போஸ் நீங்கள் பணம் எடுத்துருக்கீங்க அதனால் குறையுதுன்னு வச்சுக்கோங்க, நாற்பது பர்சன்ட் பெஞ்ச் மார்க் கணக்கோட குறையா வருதுன்னு வைங்க, அந்த பணத்தை அன்னே நீங்கள் மொத்தமாக கட்டிக்கலாம். அதில் ஒரு வாதத்துக்கு வச்சுக்கணும். ஒரு ஒரு அஞ்சு லட்ச ரூபா உங்களுக்கு குறையுது, இல்லை ரெண்டு லட்ச ரூபா குறையுது பெஞ்ச் மார்க் படி வர்ற நாற்பது பர்சன்ட்டும் இந்த நீங்கள் எடுத்ததுனால அந்த ரிட்டர்னில் வர்ற நாற்பது பர்சன்ட் அதோட கம்மியாக இருக்குது. அந்த வித்தியாசம் வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு லட்ச ரூபா அப்போ கூட நீங்கள் கட்டிக்கலாம். கட்டினாலும் உங்களுக்கு முழு பென்ஷன் கிடைக்கும். ஏன்னா அதில் வந்து பூல் கார்பஸ்லேருந்து பணம் எடுக்க மாட்டாங்க, நீங்கள் தான் கொடுக்கணும். அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. சரி, இப்போது அந்த மாதிரி நீங்கள் பணம் எடுக்காமல் இருந்தால் அப்புறம் டிஃபால்ட் ஆப்ஷன் நீங்கள் போய் எனக்கு இதில் தான் இன்வெஸ்ட் பண்ணுன்னு சொல்லாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க பாப்புன்னு விட்டுட்டிங்கன்னா உங்கள் பென்ஷன் வந்து உறுதிப்படுத்தப்பட்ட பென்ஷனாக இருக்கும். அதோட நீங்கள் சேமித்து வச்ச என்ன வந்துச்சோ அது கூடுதோ குறையுதோ எவ்வளோ இருக்கோ அதில் அறுபது பர்சன்ட் உங்களுக்கு வரும். இதில் எந்த பாதிப்பும் இருக்காது. சரி, நாற்பது பர்சன்ட் கம்மி ஆகிறது குறைஞ்சதுன்னா பூல் கார்பஸ்லேருந்து இவங்க பணம் எடுத்து போட்டு அரசாங்கமே ஏற்கனவே கொடுத்து வச்சிருக்கு தனியாக, அதுலேருந்து போட்டு உங்களுக்கு பென்ஷன் முழுமையாக கொடுப்பார்கள். இது வந்து பெஞ்ச்மார்க் கார்பஸ் கால்குலேட் பண்ணுற கணக்கு. இதுக்கப்புறம் அந்த எலிஜிபிலிட்டி, அதாவது குவாலிஃபைங் சர்வீஸ் பார்க்குறதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மற்ற விஷயங்கள் வர வீடியோ. நன்றி, வணக்கம்.